மாமல்லபுரத்தில் அக்னி சிறகுகள் எனும் மகளிர் சுய உதவிக் குழுவினால் இலவசமாக கற்றுத்தரப்படும் தையல் கலை மற்றும் கைவினைப் பொருட்கள் தயாரிக்கும் பயிற்சியில் தேர்ச்சி பெற்ற பயிற்சியாளர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரத்தில் புதிய முயற்சியாக முதன் முதலாக பெண்கள் பொருளாதாரத்தில் மேம்படவும் தனித்தன்மையுடன் சுயமாக சம்பாதிக்கும் திறன் படைத்திடும் நோக்கில் அக்னி சிறகுகள் எனும் மகளிர் சுய உதவி குழு மூலம் தையல் கலை பயிற்சி மற்றும் கைவினைப் பொருட்கள் தயாரிக்கும் பயிற்சி வகுப்புகள் குழுவின் தலைவி நசீமா தலைமையில் நடைபெற்று வருகிறது. இதில் பெண்களுக்கு தேவையான அலங்கார பொருட்கள், கைப்பைகள் மற்றும் வீட்டு உபயோக கைவினைப் பொருட்கள் தயாரிக்க கற்பிக்கப்படுகிறது. முதல் கட்டமாக 20 பெண்களுக்கு 2 மாத பயிற்சிகள் அளிக்கப்பட்டு அவர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தையல் கலையில் பயிற்சி பெற்ற நலிவடைந்த குடும்பத்தைச் சேர்ந்த பெண்ணின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் இலவச தையல் இயந்திரம் வழங்கப்பட்டது. இந்த சான்றிதழ்களை VPPC limited நிர்வாக இயக்குனர் லக்ஷ்மி பெல்லாப்பு, ஃப்ளோ ஆர்கனைசேஷன் தலைவர் ராஜீவ்ராஜன், நன்றி ட்ரஸ்ட் நாலேஜ் பார்ட்னர் விராஜ் தாகூர், மாமல்லபுரம் பேரூராட்சி தலைவர் வளர்மதி யஷ்வந்த் ராவ், மாமல்லபுரம் லயன்ஸ் சங்க தலைவர் புனிதவேல் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பாக்குறீங்க போட்டு கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஃபிட் பண்ணணும் ஃபிட் பண்ணணும் குறைஞ்சது ஒரு வாரமாக எனக்கு அது அண்டர்ஸ்டாண்டிங் ஆகலை. அதுக்கப்புறம் ஓ இப்படி வரணும் இப்படி வரணும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு இன்னைக்கு முழுமையாக நம்ம அது எல்லாமே நம்ம கற்றுக்கிட்டோம். இப்போ இங்க எல்லாருக்குமே நம்ம குல்டிங் நாங்கள் ரொம்ப ஈஸியாக பண்ணுவோம். இப்போ நான் எல்லாருக்கும் டீச் பண்ணுற அளவுக்கு நான் ப்ராக்டிஸ் ஆகிட்டேன்.
மேடம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க சிஸ்டர்.
நல்லாவே சிரிக்கலாம்.
அப்படியே
இன்னைக்கு நசீமாவோட இந்த நன்றி ட்ரஸ்ட்டுக்கு வந்து இவங்களோட அந்த குவில்டிங் ப்ரோக்ராம் பார்த்து அவங்களோட கிராஜுவேஷனுக்காக வந்திருக்கோம். நாங்கள் ஒன் ஆஃப் the sponsors ஆனது. பியாண்ட் ஸ்பான்சர்ஷிப் எனக்கு வந்து இந்த ப்ரோக்ராம் உமனோட எம்பவர்மெண்ட்டு, அவங்க வீட்டிலேருந்து வெளியில வந்து இந்த ப்ரோக்ராம்ல கலந்துட்டு அவங்களோட கான்ஃபிடென்ஸ் இம்ப்ரூவ் ஆனது பார்த்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ thank you Naseema, எங்களை இன்வைட் பண்ணி என்னோட இன்னைக்கு ப்ரோக்ராம்ல கலந்துக்கிறதுக்கு. Thank you ma'am.
இதுல வந்து உங்களுடைய பங்களிப்பு இதுக்கப்புறம்?
இதுக்கப்புறம் நாங்க வந்து இவங்களை வந்து சப்போர்ட் பண்ணலான்ட்டு தான் என்னோட ஆசை. ஸோ அதனால I'm trying to understand அவங்க என்ன இன்னும் பண்ண முடியும், இன்னும் என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு ரொம்ப பெருமையா இருக்கு. அதனால இங்க வந்ததுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. That's the main thing, because it is எல்லாமே பெண்கள்னால, அதுவும் இந்த மாதிரி ரிமோட் ஏரியால இந்த மாதிரி ஒரு நியூ திங் கத்துக்கணும்ட்டு அவங்க ஆசைப்பட்டு வந்து பயந்தாலும் அதுக்கு மீறி கத்துன்ட்டு, வீட்டுல என்ன நிலைமை இருந்தாலும் இங்க வந்து கத்துன்ட்டு, இவங்களோட ஹெல்ப்னால, விராஜோட ஹெல்ப்னால கத்துன்ட்டு பண்றதுனால அதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you.
வணக்கம், நான் நசீமா, நன்றி ட்ரஸ்டோட மேனேஜிங் ட்ரஸ்டி, அக்னி சிறகுகள் மகளிர் சுய உதவி குழுவோட தலைவி. எங்க குழு மூலமா இந்த ட்ரஸ்ட் ரன் பண்றோம் அப்படின்றதுல எனக்கு ஒரு பெரிய பெருமை. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, குவில்டிங் பீஸ் அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்டை 2 மாசத்துக்கு முன்னாடி நாங்க ஆரம்பிச்சோம். அப்படின்னு என்னன்னு நிறைய பேருக்கு தெரியாது, எனக்குமே தெரியாம இருந்தது. இவங்க விராஜ், நாலேஜ் பார்ட்னர் ஆஃப் நன்றி ட்ரஸ்ட், என்னோட வெல்விஷர், நிறைய பெண்களோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறவங்க. இவங்க எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து இன்னைக்கு நான் இந்த இடத்துல நின்னு உங்ககிட்ட நான் பேட்டி கொடுக்குறேன் அப்படின்னா உண்மையிலேயே அந்த அளவுக்கு நான் தைரியம் ஆகியிருக்கேன். என்னை சார்ந்த இருக்கிற அத்தனை லேடிஸுமே வந்து தன்னோட வாழ்வாதாரத்தை இந்த குவில்டிங் மூலமா மேம்படுத்திருக்காங்க அப்படிங்கறத இதை நான் தெரிவிச்சுக்கிறேன். இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. லக்ஷ்மி பெலப்பு மேம் வந்து எங்களோட இந்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. இது அதை விட பெரிய விஷயம். பெண்கள் எல்லாருமே சேர்ந்து சப்போர்ட் பண்றாங்க அப்படிங்கிறது இதுல ஒரு பெரிய பலம். வளர்மதி அக்கா இந்த மாமல்லபுரம் டவுன் பஞ்சாயத்தோட சேர்வுமன், அவங்களும் இந்த நேரத்துல எங்களுக்கு சப்போர்ட்டா இருக்காங்க. ஒரு ஆலமரம் மாதிரி நாங்க உருவாக்கிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத இந்த நேரத்துல நான் தெரியப்படுத்திக்கிறேன். ரொம்ப நன்றி.
எந்த விதமான ப்ராடக்ட் நீங்க ப்ராடக்ட் பண்ணுவீங்க இதுல வந்து?
ப்ராடக்ட் அப்படின்னு சொல்றதை விட உங்களுக்கு என்ன வேணுமோ அதை பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இதுல கான்செப்டே. குவில்டிங் அப்படின்னா என்ன வேணும்னாலும் பண்ணலாம். ஒரு ட்ரெஸ் பண்ணலாம், ஒரு பெட் கவர் பண்ணலாம், உங்களுக்கு என்ன வேணும் அதை நாங்க வந்து குவில்டிங்ல பண்ணிக்கிறோம். அப்படிதான். அது வந்து இந்த இடத்துல யாருக்குமே தெரியாது. யாருக்குமே தெரியாத ஒரு விஷயத்த புதுசா நம்ம கொண்டு போய் சேர்க்கும் போது அதுக்கான மார்க்கெட்டிங் வந்து இங்க எப்பவுமே அதிகம். அதுக்கான முயற்சிகளே நாங்க எடுத்துட்டு இருக்கிறோம். இப்போ அதன் சார்பா பெண்கள் நிறைய பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்குமே இதுல வேலை வாய்ப்பு கன்ஃபார்மா இருக்கு அப்படிங்கிறது தான் இதுல பெரிய பிளஸ்ஸே. Thanks.